சந்நிதியான் செல்வ சந்நிதியான் தர்மத்தின் வேரறச் சம்மதியான்.
வித்தியாசமான அமைப்பை கொண்ட இவ்வாலயம் வரலாற்று புகழ்மிக்கது. முன்பு வீரபாகுதேவர் சூரபத்மனிடம் தூது சென்ற போது தனது காலடியை கல்லோடை என்ற இடத்தில் பதித்துச் சென்றதாகவும், பின்பு திரும்பும் வேளை சந்திக்கால பூஜை செய்ய வேண்டி இருந்ததால் வள்ளி ஆற்றங்கரையில் பூவரச மரநிழலில் வேலொன்றை வைத்து சந்திக்கால பூஜை செய்து வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த இடத்தில் சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் தவம் செய்து முத்தியடைந்தார்களாம். முருகப்பெருமானும் கதிர்காமருக்கு முதலில் காட்சி கொடுத்தது பூவரச மரத்தின் கீழேயே என்று கூறப்படுகிறது. 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகேயராலும் அதன் பின்பு ஒல்லாந்தராலும் அழிக்கப்பட்ட இவ்வாலயம் ஒல்லாந்தர் கால பிற்பகுதியில் மருதர் கதிர்காமர் என்ற பக்தரால் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சந்நிதி முருகன் தன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டு தன்னை வழிபடும் மருதர் கதிர்காமர் என்பவரிடம் தனக்கு பூஜை செய்யும் உரிமையை கொடுக்க விரும்பினார். Thondaimanaru ஆற்றங்கரையிலே மீன்பிடித்து தனது காலத்தை கடத்தி வந்தார் மருதர் கதிர்காமர். இவர் வழமை போல் அன்றும் ஆற்றங்கரையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அவரை நோக்கி ஒரு குரல், கதிர்காமா, இக்கரைக்கு வா என்றது. ஆச்சரியத்துடன் கரைக்கு சென்ற கதிர்காமரிடம் சந்நிதி முருகன் ஒரு சிறுவனாக காட்சி கொடுத்தார். அந்த சிறுவன் கதிர்காமரை நோக்கி, இந்த தொண்டைமான ஆற்றங்கரையிலே இருக்கிற பூவரச மரத்தடியில் எனக்கு ஒரு ஆலயம் அமைத்து வழிபடுக என்று பணித்தான். உடனே கதிர்காமர், நானோ கடற்றொழில் செய்பவன், எனக்கு பூஜை முறைகள் தெரியாது என்று பணித்தவுடன் சிறுவன் கதிர்காமரை கண்ணை மூடுமாறு பணித்து கதிர்காமம் அழைத்து சென்று அங்கு நடைபெறும் பூஜை முறைகளை காண்பித்து வழிபாட்டுக்கு ஒரு வேலொன்றையும் வழங்கியதாக நூல்கள் கூறுகின்றன. அன்று தொடக்கம் முருக ஆசாரசீலராகிய கதிர்காமர் தொண்டைமான் ஆற்றங்கரையிலே செழிப்புற்று வளர்ந்துள்ள பூவரச மரத்தடியில் வேலை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார்.
பூஜை முடிந்த பின்பு திருநீற்றை கொடுக்கும் முறை தெரியாமல் கதிர்காமர் தடுமாறிய போது, கதிர்காமா, நீ திருநீற்றை எடு, நான் போடுகிறேன் என்று அசரீரி வாக்கு கேட்டதாக கூறப்படுகிறது. அன்று முதல் தட்டிலிருந்து திருநீற்றை எடுப்பது கதிர்காமராகவும் அதை போடுபவர் சந்நிதி முருகனாகவும் பக்தர்கள் கருதி அவரின் காலில் விழுந்து வணங்கி திருநீற்றை பெறுகின்றனர். காலில் விழுந்து திருநீற்றை பெறும் பொழுது தலையிலும் திருநீறு இடப்படும். இக்காட்சியை கண்டு பக்தர்கள் பெரிதும் பரவசம் அடைவார்கள். பூஜைகள் முடிந்ததும் சந்நிதி முருகப்பெருமானும் கதிர்காமரும் ஆலயம் முன்பாக உள்ள திண்ணையில் இருந்து இன்றும் கதைப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு பூஜை செய்து வந்த Thondaimanaru கதிர்காமர் மனதில் ஒரு வருத்தம் தென்பட்டது. சந்நிதி முருகனுக்கு நைவேத்தியம் படைக்க தெரியாதே என்று. அப்படி இருக்கையில் ஒரு நாள் முதியவர் ஒருவர் கதிர்காமரை நோக்கி, நான் களைப்பாக இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆலம் இலையில் கொஞ்சம் பச்சரிசி பொங்கலும் பயற்றங்கறியும் வைத்து தந்தால் போதும் என்றார். பூரிப்பு அடைந்த கதிர்காமர் விரைவாக பொங்கல் பொங்கி பயற்றங்காய் குழம்பையும் ஊற்றி ஆலம் இலையில் கொடுக்க முதியவர் அற்புதமான பொங்கல் என்று பெருமிதம் அடைந்து கொண்டே, அங்கே 63 பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் உனக்கும் சேர்த்து 65 ஆலம் இலைகளில் அமுது தர வேண்டும் என்று சொல்லி முருகனாக காட்சி கொடுத்தார். கதிர்காமர் சந்நிதியை நோக்கி ஓடினார். வேல் வளமைக்கு மாறாக பிரகாசித்துக் கொண்டிருந்தது. சந்நிதி முருகன் ஆலம் இலையில் வைக்கப்பட்ட பச்சரிசி பொங்கலும் பயற்றங்காய் குழம்பும் உண்டதாக வரலாறுகள் சான்று பகர்கின்றன. இதனால்தான் இன்றும் செல்வச் சந்நிதியில் பூஜை நேரங்களின் போது 65 ஆலம் இலைகளில் அமுது படைக்கும் மரபு காணப்படுகிறது. இலங்கையில் அநேக அன்னதான மடங்களை கொண்ட ஆலயம் சந்நிதி முருகன் ஆலயம்தான். இதனால்தான் சந்நிதி முருகனை அன்னதான கந்தன் என்று அழைப்பார்கள். சந்நிதியான் ஆச்சிரமம் ஒவ்வொரு வருடமும் அன்னதான பணியை சிறப்பாக செய்கிறது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட போர்ச்சூழலால் அநேகமான அன்னதான மடங்கள் சேதமடைந்துள்ளன. இக்கோவிலில் பூஜைகளும் கிரியைகளும் வேதாகம முறைப்படி நடப்பதில்லை. பூஜைகள் தனித்துவமான சைவ ஆசார முறையில் நடைபெறுகின்றன. பூஜையின் போது மந்திரங்கள் சொல்லப்படுவதில்லை. முருகனுக்கு நிவேதனமாக 65 ஆலமிலைகளில் பச்சை அரிசி பொங்கல் பயற்றங்கரையுடன் படைப்பார்கள். அத்தோடு 6 விதமான அமுது, 6 வில்வம், 6 பழவகைகள் என்பவற்றோடு 6 பூசகர்கள் பஞ்சாரத்தி காட்டி பூஜை செய்வர். இது சண்முகா அர்ச்சனை என அழைக்கப்படும்.
திருவிழா காலங்களில் பூத்தொண்டர்களின் சேவை மகத்தானது. இப்பூக்காரர்கள் மருதர் கதிர்காமரின் பரம்பரையில் வந்த தொண்டர்களே. உற்சவத்தின் போது சுவாமியை மலர் மாலைகளால் அலங்காரம் செய்வதும் இத்தொண்டர்களே. இவர்கள் இத்திருவிழா காலங்களில் விரதமிருந்து ஆசார சீலர்களாக சந்நிதியானுக்கு சகல தொண்டுகளும் செய்வார்கள். ஆலயத்தில் கொடுக்கப்படும் உணவுகளை விட வேறெந்த உணவுகளையும் திருவிழா காலங்களில் உண்ண மாட்டார்கள். இந்த மகோற்சவத்தில் 15 நாட்களும் பூஜைகள் நடைபெறும். இதன் போது வசந்த மண்டபத்தில் பூஜைகள் முடிந்து வரும் முருகப்பெருமான் தெய்வானைக்கு தெரியாமல் ஓடிப்போய் வள்ளியிடம் அமர்ந்து விடுவார். அதன் பின்னர்தான் வள்ளியம்மனுக்கு பூஜைகள் நடைபெறும். பூஜைகள் முடிந்த பிறகு மீண்டும் தெய்வானையிடம் சென்று விடுவார். இந்நிகழ்வு 15 நாட்களும் நடைபெறும். 15ஆம் நாள் தீர்த்தோற்சவம் நிறைவுற்ற பிறகு வசந்த மண்டபத்திற்கு வரும் முருகப்பெருமான் மூலஸ்தானத்திற்கு செல்லாமல் வள்ளியிடம் சென்று தங்கிவிடுவார். அன்றைய தினத்தில் மூலஸ்தானம் மூடியபடியே இருக்கும். பின்னர் முருகனையும் தெய்வானையையும் சமாதானப்படுத்துவதற்காக மௌன திருவிழா நடைபெறும்.
செல்வச் சந்நிதியின் ஆலய மணியின் கோபுரம் 54 அடி உயரமுள்ளது. சந்நிதியானின் ஆலய காண்டாமணிதான் உலகிலுள்ள இந்து ஆலயங்களில் அதிக உயர் கோபுரத்தில் அமைந்ததாக கூறப்படுகிறது. இதை செய்து கொடுத்தவர் மானிப்பாய் அதிகார் செல்லமுத்துவின் மகனான சோமசுந்தரம். இந்த மணியின் நாத ஓசை Thondaimanaru சந்நிதி முருகன் ஆலயத்திலிருந்து மானிப்பாய்க்கு கேட்குமா. யுத்த சூழலால் 1986ஆம் ஆண்டு கோபுரத்தில் எறிகணைப்பட்டு கோபுரமும் மணியும் சேதமடைந்தன. மீண்டும் சில காலம் சென்ற பிறகு வெளிநாடுகளில் உள்ள அன்பர்களின் விடாமுயற்சியால் லண்டனில் மாமணி செய்யப்பட்டு 2002ஆம் ஆண்டு ஆவணி மாதம் சந்நிதியான் ஆலயத்தில் மீண்டும் பொருத்தப்பட்டது. இந்த புதிய மாமணியின் எடை 1250 கிலோகிராம் என்றும் கூறப்படுகிறது. இத்தேர் பவனியின் பின்னர் பச்சை சாத்துதல் இடம்பெற்றது. இவ்வாலயத்திற்குரிய மற்றொரு தனித்துவமாக விளக்கெடுத்தல் எனும் பாரம்பரிய நிகழ்வை குறிப்பிடலாம்.
பருவம் எய்தாத 12 பெண் பிள்ளைகள் பச்சை நிற பட்டாடை அணிந்து விளக்கினால் ஆலத்தி எடுப்பர். இதனையே விளக்கெடுத்தல் என்பர். இது தொன்று தொட்டு வரும் சம்பிரதாய நிகழ்வாகும். இந்த நிகழ்வோடு சந்நிதியான் மகோற்சவம் இனிது நிறைவுறும்.
சந்நிதியான் செல்வ சந்நிதியான் தர்மத்தின் வேரறச் சம்மதியான்.